நடிகை சிம்ரன் திரையுலகில் மிகவும் பிரபலமானவர். ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துள்ளார். திரையுலகில் கொடிக்கட்டி பறந்த நடிகை சிம்ரன் தற்போது ஹோட்டல் பிசினஸ் செய்து வருகிறார். கிழக்கு கடற்கரை சாலையில் கோட்கா பை சிம்ரன் என்னும் ஹோட்டல் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த ஹோட்டல் காலை பதினோரு மணிக்கு துவங்கி இரவு பதினோரு மணி வரை செயல்படுகிறது. சரி, இந்த ஹோட்டலின் மெனு கார்டு பற்றி பார்க்கலாம். எந்தெந்த உணவுகள் எவ்வளவு விலைகளில் இருக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. சிம்ரனின் இந்த ஹோட்டலில் இரண்டு பேர் அமர்ந்து சாப்பிட டேபிளை புக் பண்ணினால் ரூபாய் எழுநூறு ஆகுமாம். மேலும் இந்த ஹோட்டலில் ஆம்லெட் விலை மட்டுமே ரூபாய் முன்னூறிலிருந்து ஆரம்பம் என்கின்றனர். சாதாரண கார்லிக் பிரெட்டின் விலை நூற்றி முப்பது ஆகுமாம். பேபிகார்ன் ரூபாய் இருநூத்தி எண்பது, சிக்கன் லாலிபாப் ரூபாய் இருநூத்தி எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. வறுத்த நண்டு ரூபாய் முன்னூற்றி எண்பதுக்கு விற்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான சைவ உணவும் சேர்ந்த ஒரு தட்டின் விலை ரூபாய் ஆயிரம் ஆகும். அதேபோல் அனைத்து சைவ உணவுகள் சேர்ந்த தட்டின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என குறிப்பிட்டுள்ளது. சிம்ரனின் இந்த ஹோட்டலில் சாதாரண ஐஸ்கிரீம் விலை மட்டுமே ரூபாய் நூற்றி ஐம்பதிலிருந்து துவங்குகிறது. இவ்வளவு ஏன், சாதாரண தாளித்த பருப்பு விலை மட்டுமே ரூபாய் இருநூத்தி பத்து என விற்பனை செய்யப்படுகிறது. தலை சுற்ற வைக்கும் வகையில் சிம்ரனின் ஹோட்டல் மெனு கார்டு அமைந்து இருந்தாலும் கடற்கரை சாலையில் இந்த ஹோட்டல் இருப்பதால் நன்றாகவே கல்லா கட்டி வருகிறது என கூறப்படுகிறது. இந்த ஹோட்டல் மூலமாக லட்சங்களில் சம்பாதித்து வருகிறாராம் சிம்ரன்.